லண்டன்லேருந்து ஒரு அம்மா, அவங்க அவங்க வந்து அவங்க வயது எழுபத்தி ரெண்டு, இங்கே வந்து பதினா பதினேழு ஆண்டு ஆகுது வந்து திருவண்ணாமலைக்கு. அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையார் மேலே பற்று ஆர்வத்தில் இங்கே வந்துடுறாங்க.
அவங்க ஃபாரினர்.
ஃபாரினர் ஃபாரினர் அவங்க வந்து ஃபாரினரு, அவங்க வந்து வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்க, ஃபாரினர் அவங்க. அவங்க மெயினாக அவங்களுடைய கண்டினியூட்டி ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலை ஓரம் இருக்கிற காலபைரவர்னு சொல்லுவாங்க, நாயின்னு சொல்லுவாங்க. அந்த இப்போ எப்படி நம்ம மனிதர்களுக்கு உணவு கொடுக்குறோமோ அந்த மாதிரி காலபைரவருக்கு டெய்லியும் அவங்க உணவு கொடுக்கறது, அந்த புண்ணை க்ளீன் பண்ணுறது, சாப்பாடு கொடுக்குறது, அது அடிபட்டு கிடந்தா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது, இறந்து கிடந்தா அவங்க எடுத்து நல்லடக்கம் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு மகத்தான சேவைகள் செஞ்சுருக்காங்க. அதில் தான் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் உபாசகர் வேற, நல்ல ஆத்மா அவங்க. ஒரு வாட்டி நான் ஒரு ரெண்டரை வருஷத்து ரெண்டரை ரெண்டே முக்கால் வருஷம் இருக்கும், ஒரு வாட்டி சாலையில் போகும்போது ஒரு நாய் வந்து யாரோ வண்டி ஏற்றிட்டு போயிடுறாங்க, காயப்பட்டு அடிபட்டு ஓரமாக இருக்குது. அப்போ அந்த அம்மா என்கிட்ட உதவி கேட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகணும், கொஞ்சம் வர முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ நான் போயிட்டு அந்த அம்மா கூட வண்டியில் போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி முதல் வந்து முதல் உதவி பண்ணாங்க. அப்புறம் அது வந்து ஹோமில் சேர்த்து அட்மிஷன் பண்ணிட்டோம். அப்புறம் அவங்க வந்து எனக்கு காஃபி வாங்கி கொடுத்தாங்க. பேசிட்டு அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, உங்களுடைய சேவையெல்லாம் நான் பார்த்தேன், நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நிறையா ஒருத்தர் ஃபாரினர் ஒருத்தர், அவர் அவருக்கு வந்து கேன்சர் வியாதி இருந்தது, இது கால் ஃபுல்லாக அரிச்சு அப்படியே புழுவாக வரும். அவருக்கு நான் க்ளீன் பண்ணி ட்ரெஸ் பண்ணி நம்ம தான் கேர் எடுத்து பார்த்தோம். அது பேப்பர் நியூஸ் செய்தித்தாள்லாம் வந்தது. அப்போ பார்த்துட்டு நீங்கள் காளிபாபாவுக்கு நிறைய உதவி செய்யறதுலாம் எனக்கு தெரியும், ரொம்ப சந்தோஷம். சப்போஸ் மணிமாறன் நான் இறந்துட்டுனா எனக்கு வாரிசுன்னு அண்ணாமலையார் தான், நான் இறந்துட்டுனா நீங்கள் வந்து முறையாக என்னை நல்லடக்கம் பண்ணி என்னை பண்ணணும். அப்போ வந்து அவங்க வெளியே வரும்போது ஒரு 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 பிரசாதம் ரோட்டில் போகுது, ஆம்புலன்ஸில் மோளம் அடிச்சுக்கின்னு அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பாரி பாட்டு பாடிக்கின்னு போகுது. நான் இறந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நம்ம இந்தியர் இறந்தாவே ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, போலீஸ் ரிப்ப ரிப்போர்ட்டு, விசாரணை, அது பேப்பர் ஒர்க்லாம் முடிஞ்சாதான் நம்ம கொடுப்பாங்க. ஃபாரினர்னா ஒரு கண்ட்ரி டு இன்னொரு கண்ட்ரி, இதை வந்து எம்பசி நம்ம பர்மிஷன் கொடுக்கணும், அப்போ தான் நம்ம முறையாக பண்ண முடியும். அப்படி ஒரு பிரார்த்தம் இறைவன் எனக்கு அந்த பிரார்த்தம் உங்களுக்கு நல்லடக்கம் பண்ணுற பிரார்த்தம் எனக்கு கொடுத்துருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க, நான் அந்த டைமில் உயிராக இருப்பேனான்னு எனக்கு தெரியாதுல்ல, யாரும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை, நம்பிக்கை இல்லாத நாள் தான் நம்ம ஓடிட்டு இருக்கு. அப்படி ஒரு பிரார்த்தனை தான் நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆஹ் இதுதான் மேன் அந்த எப்படி சொல்லுவாங்கன்னா மனோ பவர்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு காரியங்கள் நம்ம நினைக்கிறது அந்த அந்த பிரபஞ்சத்துல பதிவு பண்றது. அவங்க இது வந்து ஒரு ரெண்டே முக்கால் வருஷம் ஆச்சு. நாங்கள் எப்போ ரோட்டில் பார்த்தா ஹாய் ஹாய்ன்ட்டு போயிடுவோம், அதோட ஒரு இது இருந்தது. திடீர்னு ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தகவல் வருது, அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க, இந்த மாதிரி இருக்குன்னு. என்னன்னு உள்ளே போயிட்டு டீப்பாக உள்ளே போய் பார்த்தா அந்த அம்மா வந்து எழுபத்திரெண்டு வயது, உடல்நிலை சரியில்லை, அவங்க ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுச்சு. அவங்க நண்பருக்கு எல்லாருமே குட் மார்னிங் அனுப்புவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் அனுப்பலை. மறுநாள் என்னடா இவங்க அனுப்பலன்னு திரும்பி போய் பார்த்தா அவங்க இறந்து கிடந்திருக்காங்க. அப்பயே டீகம்போஸ் ஆயிடுச்சு. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பண்ணிட்டாங்க, வெளியே சொல்லலை, ஒரு நாலஞ்சா ஒரு ஒரு பத்து பேராக சேர்ந்து அவங்க தோட்டத்திலே அவங்க நோண்டி பொச்சிடுறாங்க.
புதைச்சிட்டு அவங்கள என்ன பண்ணிடுறாங்க, யாருக்கும் சொல்லல, எல்லாம் இது பண்ணிட்டு அவங்க அண்ணன் நியூயார்க்கில் இருக்காங்க, அவங்க தகவல் மட்டும் கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி இறந்துட்டாங்க. திடீர்னு அவருக்கு ஒரு சந்தேகம், எப்படி எதுவுமே சொல்லாத புதைச்சிட்டீங்க, நீங்கள் மட்டும் என்ன பண்ணிட்டீங்கன்ட்டு. இவங்க என்ன பண்ணாங்க, டெத் சர்டிஃபிகேட் வாங்கி எம்பசிக்கு அனுப்பணும் இல்லையா, இவங்க இறந்துட்டாங்கன்னு இந்திய கவர்மெண்ட் இது பண்ணணும்ல. அப்போ மனைகாரர்கிட்ட கேட்டோடனே யாரு கேட்டு நீங்கள் புதைச்சிங்க, ஒரு தகவலும் சொல்லலைன்ட்டு அவங்க உடனே தாசில்தாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இவங்க வட்டாட்சியாளருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர், எஸ்பி ஃபோன் பண்ணி உடனே விசாரணை பண்ணி உடனே ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. யார் யார் சம்மந்தப்பட்டவங்களோ பதினாறு பேர் தூக்கிறாங்க, தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த பிரசாதத்தை நோண்டுறாங்க, அந்த சவத்தை நோண்டி ஆய்வுக்காக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக போயிடுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் நார்மல் டெத்து ஹார்ட் அட்டாக்னு வந்துடுது. அப்புறம் அந்த பதினாறு பேரும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்க உறவினர் அவங்க அண்ணங்கிட்ட கேட்குறாங்க, இந்த பிரசாதத்தை நீங்கள் நல்லடக்கம் வந்து முறையை எடுத்து பண்ணுங்க அப்படின்னோடனே நாங்கள் அவர் ரொம்ப கொஞ்சம் வயசானவர், இந்த அம்மாவே எழுபத்தி ரெண்டு வயசு, அவர் கொஞ்சம் வயதானவர், என்னால் பண்ண முடியாதுன்ட்டு. அப்புறம் தான் வந்து சிவசக்தின்ற பேரும் என்னுடைய மணிமாறன்ற பேர் ரெஃபர் பண்ணுறாங்க. அவர்கிட்ட நான் ஒப்புதல் கொடுக்குறேன், காவல்துறை அனுமதி பெற்று அவங்க எடுத்து நல்லடக்கம் பண்ணிட்டு. அப்போ அந்த ஃபோட்டோ அனும்போது தான் அந்த அம்மா அந்த நடந்த சம்பவங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது. ஸோ அந்த அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே நான் என்ன பண்ணேன், முறையாக காவல்துறை பர்மிஷன் பெற்று ஆம்புலன்ஸில் ஒப்பாரி பாட்டு வச்சு மோளம் அடித்து மயானத்தை கொண்டு வந்து கிரிவல பாதையில் எம்எல்ஏங்க எதிரில் அந்த அம்மா நினச்ச மாதிரி வச்சு எரித்து கொல்லி வச்சோம். அந்த அம்மா கடைசி ஆசை, திருவண்ணாமலை என்னை கொல்லி வச்சு எரிக்கணும், என்னுடைய அஸ்தி எடுத்துன்னு போயிட்டு காசியில் கரைக்கணும் அப்படின்றது. பௌர்ணமிக்கு தான் அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம கொல்லி வச்சு எரிச்சோம். இப்போ வர அமாவாசைக்கு காசிக்கு போயிட்டு அவங்க அஸ்தி கரைக்கலான்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். வர பதினாறாம் தேதி காசிக்கு போகிறேன். போயிட்டு அந்த அஸ்தி பண்ணி அவங்களுடைய ஆத்மா திருப்தியை அந்த ஃபைனல் அந்த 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 ஆன்மா என்ன நினைச்சதோ அது அது வந்து பூர்ணாவதி பண்ணணும். இதுக்கெல்லாம் செலவு என்னுடைய ஓன் மணி தான் சார். யாருக்கிட்டையும் ஒரு ரூபாய் நான் போய் வாங்கலை, எனக்கு அது கொடுங்க இது கொடுங்க. இதுவே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா செலவு எனக்கு. பொதுவாக வந்து இங்கே வந்து ஃப்ளைட் செலவு, அங்கே பூஜை செலவு. அந்த ஆன்மாவுக்கு நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கு நிறைவேற்றணும். அதே போல் இதுவே என் தாயாக இருந்தால் நான் செய்ய மாட்டேனா, எங்கள் அம்மாவாக இருந்தால் நான் செய்ய மாட்டேனா? ஏன்னா அண்ணாமலையை நம்பி வந்து அவங்க பேர் மீனாட்சி. இதில் வந்து எனக்கு ஒரு சென்டிமீட்டர் அவங்க நான் ஒரு உண்ணாமலை அம்மனா தான் நான் பார்க்குறேன். அண்ணாமலையை நம்பி வந்தாங்க ஒரு உண்ணாமலை அம்மனுக்காக நம்ம கடமை செய்யணும். நம்ம தாய்க்கு எப்படி ஒரு மகனாக கடமை செய்யணும், அந்த தாய்க்குன்னு ஒரு மகனாக வந்து என் கடமை.
இங்கிலாந்துல பிறந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்போ திருவண்ணாமலையில புனிதமா அவங்களுடைய வாழ்க்கை பயணமானது முடிஞ்சிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை முழுசா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எங்க தொடங்கி எங்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மர்மமா தான் இருக்கும். அதுல பல ஏற்ற இறக்கங்களும் இருக்கும். அப்படி இருக்கும்போது இங்கிலாந்துல பிறந்து வளர்ந்த அன்ன லூசி அப்படிங்கிற பெண்ணுக்கு இந்தியாவை பற்றியும் அதே நேரத்துல இந்து மதத்தை பத்தியும் அவங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அவங்களுக்கு இந்தியா போய் தன்னோட வாழ்க்கைய பயனுள்ளதா மாத்தணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க கல்யாணமே பண்ணிக்கல. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா வந்த அவங்க இந்து மதத்தை தழுவி அவங்க தன்னோட பெயரை மீனாட்சி அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. இந்தியாவுல அதுவும் தமிழ்நாட்டுல அவங்களுடைய மனச ரொம்ப கவர்ந்த இடம் அப்படின்னு சொன்னா அது திருவண்ணாமலை தான். அவங்களுடைய வாழ்க்கைய ஆன்மீகத்துல ரொம்ப ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு போய் அதுல ரொம்பவே அவங்க ஆர்வம் காட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு வயசானதுனால தன்னோட இறுதி காலம் வந்துருச்சு அப்படிங்கறத உணர்ந்து அவங்களோட தோழிகள் கிட்டையும் அதே நேரத்துல சமூக ஆர்வலரான மணிமாறனையும் சந்திச்சு அவங்களுடைய கடைசி ஆசைய அவங்க சொல்லிருக்காங்க. அவங்களுடைய உயிர் உடலை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள திருவண்ணாமலையிலேயே தகனம் செஞ்சு அஸ்திய கொண்டு போய் காசியில கரைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆசைய அவங்க கூறியிருக்காங்க. அவங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்ட மணிமாறன் மற்றும் அவங்களோட தோழிகள் எல்லாருமே அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து கொஞ்ச நாள்லயே அவங்களுடைய உடல்நிலையானது ரொம்ப பாதிக்கப்பட்டு திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா கடந்த இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு அவங்களுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா சமூக சேவகர் மணிமாறன் காவல்துறை அதிகாரிகளோட அனுமதியை பெற்று இப்போ மீனாட்சி அவர்களுடைய உடலை நேற்று உடல் தகனமானது செய்யப்பட்டிருக்கு. அதுவும் அவங்க ஆசைப்பட்ட திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கக்கூடிய மயானத்துக்கு தான் கொண்டு போயிருக்காங்க. அவங்களுடைய அஸ்தியானது இப்போ காசில கரைக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணிருக்காங்களா. இங்கிலாந்து நாட்டுல எங்கேயோ பிறந்து அவங்களுடைய வாழ்க்கையானது திருவண்ணாமலையில முடிஞ்சு அவங்களுடைய அஸ்தியானது இப்போ காசில கரைய போறது அந்த பகுதியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன், திருவண்ணாமலை மாவட்டம். கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளா பாத்தீங்கன்னா சாலை இருக்கிற தொழுநோய் பாதிக்கப்பட்ட, மனநல பாதிக்கப்பட்ட, ஆதரவற்ற முதியோர்கள் வந்து நம்ம தொடர்ந்து வந்து தொண்டுகளை செஞ்சுட்டு இருக்கோம். மெயினா பாத்தீங்கன்னா ஆதரவற்ற முதியோர், சாது சன்னியாசி, ரோட்ல இருக்கிற பெகர், ஆதரவற்ற முதியோர்களுக்கு வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வந்து நல்லடக்கம் செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு உடலை இறைவன் தலைமையில நான் ஒரு வேலைக்காரன் பிச்சைக்காரனா அவங்களுக்கு வந்து நல்லடக்கம் பண்ணி கொல்லி வச்சிருக்கேன். இருபது நாளைக்கு முன்னாடி வந்து இங்கிலாந்து சேர்ந்த பெண்மணி அவங்க ஜோதி ஆயிட்டாங்க. அவங்க வந்து திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் மேல உண்ணாமலையார் மேல ஈர்ப்புல வந்து கடந்த பதினஞ்சு ஆண்டுகளா வந்து திருவண்ணாமலையில அவங்க வசித்துட்டு வராங்க. அவங்க வந்து திருமண பணிகளை மெயினா அவங்களுடைய வேலை பாத்தீங்கன்னா ரோட்டு ஓரம் இருக்கிற காலபைரவர், ரெண்டாவது வந்து முடியாத நாய்களுக்கு வந்து புண்ணு கிளீன் பண்றது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றது, சாப்பாடு போடுறது, அந்த மாதிரி உதவி தான் கடந்த பதினஞ்சு ஆண்டுகளா அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அவங்களுடைய நல் ஒழுக்கம். நாளைக்கு சப்போஸ் நான் இறந்துட்டானோ, நான் அண்ணாமலையார் தான், நான் எனக்கு நான் திருவண்ணாமலை, எனக்கு வாரிசு இல்லை, எனக்கு யாரும் இல்லை, அண்ணாமலையார் தான் வாரிசா நினைச்சு நான் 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 வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். சப்போஸ் நான் இறந்துட்டேன்னா என்னை வந்து திருவண்ணாமலை தகனம் பண்ணி காசில கரைக்கணும், என்னுடைய கடைசி ஆசை நீங்க நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் அந்த அம்மாட்ட ஒரு வாக்கு கொடுத்தேன். வரும்போது நான் இருந்த நாள் கண்டிப்பா நான் அந்த பிரார்த்தனை எனக்கு இறைவன் அண்ணாமலையார் கொடுத்திருந்தா கண்டிப்பா நான் செய்யறேன். ஏன்னா சாதாரண மனிதர் நம்ம செய்யறதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டி இருக்கு. அந்த அம்மா ஃபாரினரு, அது வந்து வெளிநாடுன்னும் போது பல பேப்பர் ஒர்க் இருக்கு. அந்த மாதிரி பிரார்த்தனை இறைவன் கொடுத்தா நான் கண்டிப்பா நல்லடக்கம் பண்றேன்னு. அதே போல அந்த அம்மா நினைச்ச மாதிரியே பாத்தீங்கன்னா அவங்க இறந்து உடனே காவல்துறைக்கு தெரியுது. காவல்துறை வந்து எம்பசிக்கு தெரியுது. அந்த அம்மா பாத்தீங்கன்னா மீனாட்சி, அந்த அம்மா பேரு நம்ம தமிழ் பேர் மீனாட்சி.
திருவண்ணாமலையில் வாழ்ந்து இறந்த இங்கிலாந்து பெண்ணின் இறுதி ஆசையான காசியில் அவரது அஸ்தியை கரைத்து நெகிழ வைத்த சமூக சேவகர். தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை காதலித்து வாழ்ந்து வந்த இளம்பெண்ணின் கடைசி ஆசை நிறைவேறியது தற்போது இணையத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர் எழுபத்தி இரண்டு வயதாகும் ஆனா லுசாடி. இவர் தமிழக கலாச்சாரம் மீதும் ஆன்மீகம் மீதும் காதல் கொண்டதால் பல ஆண்டுகளுக்கு முன்பு திருவண்ணாமலை வந்தடைந்தார். அவர் சாத்தனூர் அருகே நெடுங்கவாடி கிராமத்தில் வசித்து வந்தார். அவரை அப்பகுதி மக்கள் மீனாட்சி என்று ஆசையாக அழைத்து வந்தனர். இந்த நிலையில் அவர் திடீரென உயிரிழந்து விட்டார். அவரது இறுதி ஆசையாக தனது உடலை திருவண்ணாமலையில் தகனம் செய்து அஸ்தியை காசியில் கரைக்க வேண்டும் என்பதாகும். அவரது ஆசையை நிறைவேற்றும் வகையில் திருவண்ணாமலையைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் அண்ணா லுசாடியின் உடலை பௌர்ணமி என்று தகனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அஸ்தியை காசிக்கு எடுத்துச் சென்று கடந்த அமாவாசை என்று கங்கையாற்றில் கரைத்தார். தொடர்ந்து அவருக்கு மோட்ச தீபமும் ஏற்றினார். மணிமாறன் இதுவரை இரண்டாயிரத்து ஐம்பத்தோரு ஆதரவற்றவர்களின் உடல்களை காவல்துறை அனுமதி பெற்று அடக்கம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பெண் என்றாலும் தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றி தமிழ்நாட்டில் வாழ்ந்து வந்த பெண்ணின் கடைசி ஆசையை காசியில் அவரது அஸ்தியை கரைத்து சமூக சேவகர் மணிமாறன் நெகிழ வைத்துள்ளார். இந்த நெகிழ்ச்சி சம்பவமானது இணையத்தில் பலரை நெகிழ வைத்துள்ளது.
அவங்க வந்து அண்ணாமலை ரொம்ப ஈர்ப்புலையும் அவங்க வந்து தமிழ் பேரா மாத்தி அவங்க வந்து அதிக காலபைரவருக்கு தான் உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. போன பௌர்ணமிக்கு வந்து நம்ம திருவண்ணாமலை கிரிவல பாதையில பாத்தீங்கன்னா யமலிங்க அருகில் அந்த அம்மா வச்சு தகனம் பண்ணி காவல்துறை பார்வையிலையும் பப்ளிக் நான் அவங்களுடைய நண்பர்கள் பார்வையிலையும் என்னுடைய ஒரு மகனா, ஒரு தாய்க்கு மகனா இருந்து அந்த அம்மாவுக்கு திருவண்ணாமலை யமலிங்க கிரிவல பாதையில அந்த அம்மாவுக்கு தகனம் செஞ்சு கொல்லி வச்சு அந்த அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே அஸ்தி எடுத்துட்டு வந்து காசி கங்கை கரையில கரைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, விருப்பப்பட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆடி அமாவாசை முன்னிட்டு வருஷத்துல ஒரு நாள் வர பித்துருக்கு உகந்த நாள், அந்த ஆன்மா வந்து சமாதான சாந்தம் அடையத்துக்கு இந்த நம்ம காசி கங்கை கரையில வந்து அந்த அம்மாவுக்கு முறையான பூஜை பண்ணும். முதல்ல அகோரி பூஜை நடந்தது, ஆத்மா ஆத்மா பூஜை நடந்தது, பண்டித்த பூஜை நடந்தது, கங்கா பூஜை நடந்தது, ஆன்மா பூஜை நடந்தது. அனைத்து பூஜையும் நடத்தி அந்த அம்மாவை அஸ்திய காசி
விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, காசி அன்னபூர்ணேஸ்வரி, காசி மகா பைரவர், காசி வராகி, காசி மகா காளி, காசிவி, காசி கங்கா மாதா, ஆஹ் காசி அனைத்து தெய்வத்தைகள் முக்கோடி தேவர்கள் சாட்சியாக அந்த அம்மாவுடைய ஆத்மாவை சந்தோஷப்படுத்தி ஆனந்தப்படுத்தணும். இது எல்லாம் வல்ல இறைவன் அண்ணாமலையாருடைய அருள் தான். எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாங்க, தெய்வத்தை நம்பினா கைவிடுவதில்லை. இதுக்குதான், இதுக்கு ஒரு சாட்சி தான் அந்த மீனாட்சி அம்மா. யார் ஒரு மனிதன் தெய்வத்தை நம்புறானோ அவன் வீண் போவதே இல்லை.